வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவிலுமே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதுன்ற நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு இப்போ நம்ம கடந்த சில நாட்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகளிலும் இந்தந்த ராசிக்காரங்க அருகில் இருக்கும்போது இதற்கான பலன்களை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு பதிவுகள்லையும் இந்த கணிப்புகளை கொடுத்தது இன்னைக்கு எல்லாரிடமுமே நல்ல வரவேற்பு அடைஞ்சிருக்கு. எல்லா நாடுகளிலிருந்துமே பார்த்துட்டு இந்த கணிப்பு முறை ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது, அற்புதமாக இருக்குன்னு சொல்லி எல்லாருமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா, இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், கடவுள் கொடுக்கக்கூடியது ஒரு வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நம்ம மட்டும் தனியாக வாழலை, நம்மை சார்ந்து நம்ம கூட சில மனிதர்களோடு சில நபர்களோடு நம்ம பயணிக்க தான் வேணும். அப்போ வாழ்க்கை முழுவதும் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கான அவர்களுக்கான அந்த அதிர்வலைகளும் அந்த எண்ணங்களும் அந்த வைப்ரேஷனும் அவர்களுக்கான அந்த கணிப்புகளும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சில மாற்றத்தையும் தாக்கத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதை இங்கு புரிந்து கொண்ட நபர்கள் தன் வாழ்க்கையை எந்த இடத்துல யார் பக்கத்தில் இருந்தாலும் அதை அற்புதமாக அமைத்துக் கொள்வார்கள். அதற்கான தகவல்கள் தான் நம்ம பதிவுகளை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவில் மிதுன ராசிக்காரங்க மற்றும் மீன ராசிக்காரங்க தற்போதைய சூழ்நிலையில ஒரே வீட்டில் அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல அல்லது பழகக்கூடிய நபர்கள், நண்பர்கள்னு சொல்லி இந்த இரண்டு ராசிக்காரர்கள் இணையக்கூடிய இடம் எப்படி இருக்க போகுது, வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு அப்படின்றது எல்லாமே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய வீட்டில் எந்தெந்த ராசிக்காரங்க இருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் அந்த பலன்கள் இது போன்ற பலன்கள் கம்பேர் பண்ணி இந்த ரெண்டு ராசிக்கும் எப்படி, இந்த ரெண்டு ராசிக்காரங்க எப்படி இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றதெல்லாம் எப்படி கொடுக்குறோமோ அதுபோல் உங்களுக்கு எந்தெந்த ராசியோட ஒப்பிட்டு பார்த்து அந்த கணிப்புகள் கொடுக்கணுன்றதை நீங்கள் இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அந்த பதிவுகளுக்கும் பதிலாக ஒவ்வொரு வீடியோ வரும், சரிங்களா? அதில் நீங்கள் கேட்ட ராசிக்காரர்களுக்கான அந்த பலன்களை நான் கண்டிப்பாக கொடுக்க போகிறேன். அதே போல் யார் அந்த கமெண்டில் கேட்டிருந்தீங்கன்னு உங்கள் பேர் சொல்லியே நம்ம வந்து இந்த இதை பார்க்க போகிறோம், கணிப்புகளை பார்க்க போகிறோம். இப்போ கடந்த பதிவில் மீனம் ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க சொல்லி ஈரோடு மாவட்டத்திலேருந்து ரமேஷ் அப்படின்ற ஒரு நபர் கேட்டிருந்தீங்க. கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்தேன், வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கும் மற்றும் இதே ராசியில் உள்ள மற்ற நபர்கள் பார்வையாளர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் இன்னைக்கு எல்லாருடைய மனதிலுமே இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம், அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்குன்றதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. இதை தான் நம்ம எதிர்பார்த்து கொடுத்தோம். இப்போ மூலிகை சாம்பிராணியோட சேர்த்து இப்போ நம்ம வெட்டிவேர் மாலை, வெற்றியை கொடுக்கக்கூடிய வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும் பாசிட்டிவ் வைப்ரேஷனை குறையாமல் பார்த்துக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வெட்டிவேர் மாலை. எப்படி இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம பவர்ஃபுல்லாக ரெடி பண்ணி பூஜை அறையில் வச்சு சக்தி வாய்ந்த மந்திரங்கள்லாம் சொல்லி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரணும், அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து மனத்தெளிவு ஏற்பட்டு அவர்கள் முன்னேற்றத்திற்கான காரணமாக அவர்களே அமையணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரெடி பண்ணமோ அதே போல தான் இப்போ வெட்டிவேர் மாலைக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு நம்ம கொடுத்துட்டோம். இப்போ நிறைய பேர் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணாலும், எத்தனை அடியில் வேணாலும் சரி, ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடியிலேருந்து அரை அடியில் வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி தரோம். சரிங்களா? அதற்கான விலை மற்ற இடங்களில் நீங்கள் வாங்குறதை விட நம்ம குறைவாக தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து நம்ம பதிவுகள் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும், நம்ம சேனல் மூலமாக கொடுக்கக்கூடிய எந்த ஆன்மீக பொருளுமே சக்தி வாய்ந்ததாக இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும். அதே போல் விலை குறைவாக தான் கொடுப்போம். ஏனென்றால் இங்கு பல வருடங்களாக நம்ம கொடுத்த கணிப்புகளையும் பதிவுகளையும் பார்த்து பயனடைந்தவர்கள் நிறைய நபர்கள். இதனால தான் நம்ம சேனலுக்கு பதினோரு லட்சம் சந்தாதாரர்கள் இன்னைக்கு பெருகி கொண்டே இருக்காங்க எல்லா நாடுகளிலிருந்தும். ஆகவே நம்மளால முடிஞ்ச ஒரு விஷயமா தான் இந்த ஆன்மீக பொருட்களை குறைந்த விலையில, மற்றவங்க கொடுக்காத ஒரு விலையில நம்ம கொடுக்குறோம். அதனால வாங்கி பயனடைங்க. இன்னைக்கு மா இன்னைக்கு மாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் வரும், நேரலை தவறாமல் பாருங்கள். அதில் வெட்டிவேர் மாலையை நான் உங்களுக்கு லைவ்லேயே காட்டி என்ன விலை, என்ன சிறப்பு அதில் இருக்குது அப்படின்ற எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஆகவே தவறாமல் பார்த்து பயனடையுங்கள். ஒரு மனிதனை தேடி நல்லது அவ்வளவு சீக்கிரம் வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மனிதனை தேடி நல்லது வருதுன்னாவே அவன் நல்ல ஒரு எதிர்காலத்திற்காக தயாராகி கொண்டிருக்கிறான் என்பதுதான் அர்த்தம். ஆகவே வாங்கி பயனடைங்க. இதுதான் WhatsApp number nine three four five three nine seven nine six seven. சரி, இப்போ இந்த பதிவுக்கான பலன்களை தெரிஞ்சுக்குவோம். மீனராசி, மிதுன ராசி. ஐயா, மீனராசிக்காரங்க ஆல்ரெடி நம்ம பதிவுகளில் நிறைய சொல்லிட்டோம். சனி பகவான் தாக்கத்தில் இன்னைக்கு வேலை இல்லாமல், வேலை இருந்தாலும் அதில் திருப்தி இல்லாமல், அப்படி அந்த வேலையில் வரக்கூடிய வருமானமும் திருப்தி இல்லாமல், இன்னைக்கு உடல் ரீதியாக அந்த செரிமான பிரச்சனை, அல்சர் பிரச்சனை, ஏதாவது சாப்பிட்டா அப்படியே நெஞ்சு மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். அதே போல் அந்த நெஞ்சு பக்கம் பார்த்தீங்கன்னா குறுகுறுன்னு ஒரு வலி இருக்கிற மாதிரி, இடதுகை வலி, தலை பாரம், இதை எல்லாத்தையுமே கடந்து இப்போது மீனராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கைக்கான எதிர்காலத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் பல பதிவுகளில் சொல்லியிருந்தேன், அலைச்சல், இடமாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகிறது. அதே போல் இந்த மிதுன ராசிக்காரங்களில் குழந்தைங்க யாராவது இருந்தால் கூட பாருங்கள், ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த நேரம் கம்முனே இருக்க மாட்டாங்க. அதை எடுத்து போடுறது, இதை எடுத்து போடுறது கீழே. அதாவது மிதுன ராசியில் உள்ள குழந்தைங்களுடைய அவர்களுடைய பெற்றோர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய சேட்டைகள், குறும்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபம் வந்து அவங்கள திட்டிட்டு திட்டுவாங்க, சில நேரங்களில் அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேட்டைகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஆகவே இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நம்ம என்ன மாதிரி எப்படி நம்ம எதிர்கொள்ளணும், எப்படி மாற்றிக்கணும் அப்படின்றது எல்லாமே பார்ப்போம். முதல்ல மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் ஆற நான் சில விஷயங்களை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஐயா, மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகாமல் நீங்கள் பார்த்துக்கணும்.
என்றைக்குமே தற்போதைய சூழ்நிலை இடமாற்றம், வேலைக்கான இடமாற்றம். இதே மிதுன ராசியில் திருமணமானவங்க தங்களுடைய வாழ்க்கை துணையின் வேலைக்காகவும் தற்பொழுது அலைஞ்சிட்டு இருப்பீங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வேற வீடு மாற்றலாம், இந்த வீட்டுக்கு மாற்றிடலாம், இந்த திசையில் உள்ள வீட்டுக்கு மாற்றலாம், இந்த வாசப்படி உள்ள வீட்டுக்கு மாற்றிடலாம், நிறைய எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃபுக்கு இதுதாப்பா கரெக்டு, இதுதாப்பா சரியான ரூட்டு, இந்த வழி தாப்பா ஃபாலோ பண்ணும், இந்த இடத்துல தாப்பா இருக்கணும், இந்த வேலை தாப்பா செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு பாதி காலம் போயிடுது. இதுதான் உண்மை. இதனால தான் பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம நிறைய நேரத்தை வீணாக்கிட்டோமோன்னு ஃபீல் பண்ணுவாங்க. மிதுனம் ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நடந்தது நடந்து முடிஞ்சிட்டுருச்சு, அதை நீங்கள் பற்றி கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலத்தையாதும் ஒவ்வொரு நேரத்தையும் இழந்ததை நீங்கள் அடையணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் சிறப்பாக செயல்பட்டிருந்தால், வெற்றியை அடைந்திருந்தால் எந்த நிலைமையில இருப்பீங்களோ அதை விட ஒரு படி மேலே இப்போ நீங்கள் வாழ்ந்து காட்டுறதுக்கான முயற்சிகளை எடுக்க வேண்டிய நேரம். அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். குறிப்பாக நீங்கள் இருக்கிற இடத்துல இந்த மீன ராசிக்காரங்களும் இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மிதுன ராசிக்காரர்களால் மீன ராசிக்காரர்களுக்கு தலைவலி இருக்கும், மிதுன மீன ராசிக்காரங்களால மிதுன ராசிக்காரர்களுக்கு தலைவலி இருக்கும். ஏன்னா இவங்க சொல்றது அவங்களுக்கு பிடிக்காது, இவங்க பேசுறது இவங்களுக்கு பிடிக்காது, இவங்க பண்றது அவங்களுக்கு ஒத்து வராது, இது போன்ற சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அன்பு பாசம் அப்படின்னு வர்றப்ப ஒரு கணம் நின்று யோசிப்பாங்க. அந்த ஒரு எண்ணமும் இவர்களுக்குள்ள இருக்கு. சரிங்களா? குறிப்பாக மிதுன ராசி மிருக சீரிஷத்துல பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைங்களாக இருந்தாலும் இப்போ வளர்ந்துட்டு இருக்காங்க, ஒரு ஏழு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு அப்படின்னு இருந்தாலும் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக தான் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. இது எல்லாமே மிதுன ராசியில் பிறந்து இந்த மிருகசீரிஷ மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் மிருகசீரிடம் நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுடைய அப்பா அம்மாங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதான் அந்த குழந்தைங்களை எப்படிப்பா கண்ட்ரோல் பண்ணுறது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க, என்ன பண்ணாலும் கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி சில சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? அன்பால் மட்டுமே திருத்த முடியும், அடியால் திருத்த முடியாது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எவ்வளோ அடித்தாலும் பாருங்கள், அடுத்த நிமிஷம் அதை மறந்துடுவாங்க, தொடச்சிட்டு போயிடுவாங்க, அட போகப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. மிதுன ராசிக்காரர்களை கரெக்டாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். அதே போல் மிதுன ராசிக்காரர்களும் சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எது சரி, எது தவறு, எது நல்லது, எது கெட்டது. உங்களுக்கு இந்த பிரபஞ்சமாகட்டும் இறைவனுடைய அருளாகட்டும் உங்களுக்கு அறிகுறிகளை உணர்த்தும். இதை புரிந்து கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் நல்ல நிலைமையில இன்னைக்கு இருக்காங்க. மிதுன ராசிக்காரர்கள் இதை தான் நான் ஆரம்பத்திலேருந்துமே சொல்லிட்டு இருக்கேன். ஐயா, நீங்கள் சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு சில நபர்கள் தான் செட் ஆவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். சொந்தக்காரங்க ஐநூறு பேர் இருந்தாலும் அந்த ஐநூறு பேரும் உங்களுக்கு ஏற்ற நபராக இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் இருக்கிறதே பெருசு.
அந்த ஆனால் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, எல்லாரும் நல்லவங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. மிதுன ராசிக்காரங்கள்ட்ட பொறுத்தளவுக்கு இதுதான், யார் எப்படின்றே தெரியாமல் இவங்களா ஒரு மனக்கணக்கு போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ கூட மீன ராசிக்காரங்களும் ஒருவேளை உங்கள் வீட்டிலேயோ தொழில் செய்யக்கூடிய இடங்களோ இருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் இருக்குது அப்படின்றனால மிதுன ராசிக்காரங்க மீன ராசிக்காரங்க கிட்ட ஐடியா கேட்கக்கூடாது, மீன ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க கிட்ட ஐடியா கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் இவர் ஏற்கனவே மீன ராசிக்காரங்களே ஒரு மனக்குழப்பத்தில் இப்போ இருக்காங்க. சரிங்களா? என்னடா நம்ம பண்ணுறது சரியா தவறா, ஏன் இந்த மாதிரி நிலைமை, என்ன யாருக்கு என்ன கெட்டது பண்ணோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்ற மனநிலையில் தான் இப்போ மீன ராசிக்காரங்க இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்களிடம் நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் ஆலோசனைகளும் சற்று குழப்பமாகவே போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இரண்டு ராசிக்காரர்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அன்பு பாசத்திற்கான உண்மையான அந்த அன்பு பாசம் வரக்கூடிய அந்த நேரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்கான அந்த வாக்குவாதம், அந்த ஈகோ, அந்த பிடிவாதம், இதில் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்களே கிடையாது. இவங்களும் ஒரே இவங்களும் அதே அளவு தான் பண்ணுவாங்க, இவங்களும் அதே அளவு தான் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆகவே இதே தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரர்கள் தன்னுடைய சிந்தனையை தான் தொழிலில் மூலதனமாக செலுத்தணும், மிதுன ராசிக்காரங்க அதை செயல்படுத்தணும். இதுதான் எப்பவுமே சக்ஸஸ்க்கான ஒரு ஃபார்முலாவாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. மீன ராசிக்காரங்க ஒருவேளை கணவன், மிதுன ராசிக்காரங்க ஒருவேளை மனைவி அப்படின்னு இருந்தாலோ, அல்லது மிதுன ராசிக்காரங்க கணவன் மீன ராசிக்காரங்க மனைவி அப்படின்னு இருந்தாலோ, இரண்டு நபர்களுமே தன்னுடைய வாழ்க்கையில், அதாவது மீன ராசியில் பிறந்தவர்கள் அந்த வேலைக்கான தொழிலுக்கான சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும், புது புது ஐடியாவாக கொடுப்பாங்க. ஆனால் அதை செயல்படுத்துறதுல சில நேரங்களில் தடுமாறிடுவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்க செயல்படுத்துவதில் சிறப்பானவர்கள். ஆனால் எது சரி, எது கரெக்டு, எந்த ஐடியா கரெக்டாக வரும், எது நமக்கான பாதைன்னு தெரிஞ்சுக்க, அதுதான் பிரச்சனையே மீன ராசிக்காரங்க கிட்ட. அதாவது எனக்கு எனக்குன்னு ஒரு இடம் கிடச்சி, எனக்குன்னு எனக்கு என்னுடைய முன்னேற்றத்துக்கான வழி கிடச்சி நான் உட்காந்துட்டேன்னா நான் முன்னேறிடுவேன்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது கிடைக்கணும்ல, அதை சரியாக தேர்ந்தெடுக்கணும்ல, அது யார் கையில் இருக்குது, அது யாருடைய பொறுப்பு? நம்மளுடைய பொறுப்பு தான். ஐயா, நம் வாழ்க்கைக்கான பாதையை நம்ம தான் தேர்ந்தெடுத்தாங்க. அதற்கான அறிகுறிகள் வேணால் பிரபஞ்சம் கொடுக்கும், அதற்கான வாய்ப்புகளை வேணால் இறைவன் வந்து கொடுப்பாரு. அதை இங்கே கவனிக்காம கடந்து போனவங்க, அலட்சியப்படுத்திட்டு போனவங்க, தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்க தான் இங்கே நிறைய பேர். சரிங்களா? பல வருடத்துக்கு அப்புறம் தான் தெரியும் ஏன் அன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஓ, அன்னைக்கே கடவுள் நமக்கான வழியை காட்டினார், நம்ம தான் தவறு, நம்ம தான் கவனிக்காமல் போயிட்டோம், நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம்னு இங்கே ஃபீல் பண்ணுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு ஐயா, நீங்கள் உங்களுக்கான இடத்தை அடைவதும் உங்களுக்கான வழிகளை தெரிந்து கொள்வதும் தான் உங்கள் வாழ்க்கைக்கான முதல் வெற்றி. அது தெரிஞ்சிட்டாலே போதும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்றவர்களை சார்ந்து இருப்பதை விட உங்களை சார்ந்து யோசிப்பது தான் உங்களுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராசிக்காரருடைய ஜாதகங்களை நிறையா பார்க்குறப்ப அவங்க பண்ண மிஸ்டேக் நிறைய எங்கே தெரியுங்களா தெரிய வருது. இன்னொருத்தரை நம்பி நம்பியே பாதி காலத்தை ஓட்டியிருப்பாங்க. சரி இவங்க இருக்காங்க பண்ணிடலாம், இந்த இவங்களை இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கடைக்கு போகிறோன்னா கூட துணைக்கு ஆள் தேடுவாங்க. யாராவது ஒருத்தர் கூட வந்தால் நல்லாயிருக்கும் பேசிகிட்டே போகிறதுக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆள் தேடி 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 மற்றவங்கள நம்பி நம்பி பணம் போட்டு போட்டு மற்றவங்க பேச்சை நம்பி நம்பி இப்படி ஏமாந்தது தான் மீ மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர். ஆனால் இதே ராசியில் உச்சத்தில் நல்ல நிலைமையில நல்லா சம்பாரிச்சு ஆஹா ஓஹோன்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்களிடம் உள்ள செயல்பாடுகள் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. அதே போல் எந்த வேலைகளாக இருந்தாலும் முக்கிய பங்கு இவங்கக்கிட்ட தான் இருக்கும். இவங்க தான் அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ மீன ராசிக்காரங்க ஒரு பக்கம் இப்போது நான் சொன்ன மாதிரி அந்த குழப்பத்தில் மைண்ட் டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படின்றப்ப இங்கே ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடத்துல இப்போ சில வாக்குவாதங்களும் சண்டைகளும் வந்துட்டு தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, மிதுன ராசிக்காரங்களே கம்முன்னு இருந்தாலும் மீன ராசிக்காரங்க வம்புக்கு போவாங்க. ஆமாம், ஏன்னா இந்த நேரத்தில் மீன ராசிக்காரங்களுக்கு கோவம் அதிகமாக வரும். யாராவது சும்மா ஏதாவது நோண்டிட்டா கூட சட்டுன்னு அப்படி கொதிச்சு எழுந்துருவாங்க. அந்த மாதிரி கோபங்கள்லாம் வரக்கூடிய நேரமாக தான் மீன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஆகவே இரண்டு ராசிக்காரர்களும், அதை நான் குறிப்பாக சொன்னேன், மிதுன ராசிக்காரங்க, அது குறிப்பாக இந்த மிருகசீரிடம் நட்சத்திரம், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாகவே இருந்தாலும் சரி, அந்த புரிதல் அவங்க கிட்ட வேணும், அமைதி வேணும், நிதானம் வேணும், பேச்சில் கவனம் தேவை, கவனமாக பேசணும். எதற்காக ஒரு விஷயம் நமக்கு நடக்குதுன்றதை முதல்ல அனலைஸ் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா மீன ராசிக்காரங்கள்ட்டே அந்த பிரச்சனை இருக்குது, அந்த அலட்சியம். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, மழை வருதுன்னு வைங்களேன், இவங்க இப்போ மழையில் நனைஞ்சா இவங்களுக்கு தலைவலி வந்துரும்னு வைங்க. ஆனால் என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, என்கிட்ட மருந்து இருக்குது, நான் போய் நனைஞ்சுக்கிறேன், தலைவலி வந்தால் நான் மருந்து போட்டுக்கிறேன். இப்படி ஒரு அலட்சியவாதியாக பெரும்பாலும் மிதுன மீன ராசிக்காரங்க இருக்காங்க. இந்த ராசியில் எல்லாத்தையும் சொல்லலை, பெரும்பாலான நபர்கள் அப்படி இருக்காங்க. அந்த அலட்சியம்ன்றது ஏதோ ஒரு இடத்துல வந்துடுது. அதற்கு நீங்கள் இடம் தராமல் இருந்துட்டீங்கன்னாவே, ஏன்னா சின்ன என்னப்பா மீனராசிக்காரங்க அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அட போங்கப்பா சின்ன சின்ன விஷயத்த எல்லாரும் பெருசு பண்ணுறாங்க, சின்ன சின்ன விஷயத்த எல்லாரும் பெருசு பண்ணுறாங்க. ஐயா, இங்கே சிறு சிறு விஷயங்கள் தான் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்திட்டு இருக்கு. மீனராசிக்காரங்க அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் நினைக்கிறீங்க என்னப்பா இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு பேசுகிறாங்க அப்படின்னு, ஆனால் அது அதான் சொல்லுவாங்கள்ல, சின்னது எப்போ பெருசாகும் நமக்கே தெரியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அலட்சியம் சேர்ந்து சேர்ந்து ஒரு பெரிய அளவில் உருமாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளால் அதை சரி பண்ணவே முடியாது. அதனால மீனராசிக்காரங்க என்றைக்குமே ஒரு சின்ன விஷயம்னாலும் அதில் வந்து ஒரு தவறுன்னு தெரிஞ்சுட்டா அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்க. அதுதான் இங்கே தேவை.
ஏன்னா பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரங்களுடைய ஜாதகம்லாம் பார்க்குறப்ப கடைசியாக அவங்களே ஒத்துக்கிறாங்க, ஆமாங்க என் மேலே தான் தப்பு, நான் தான் அலட்சியமாக விட்டுட்டேன், நான் தான் கவனிக்காமல் விட்டுட்டேன், நான் தான் அந்த முயற்சி எடுக்காமல் விட்டுட்டேன், நான் தான் அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டேன், இதெல்லாம் அவங்க வாயாலே சொல்லியிருக்காங்க. நான் அதனால தான் நான் சொல்கிறேன், பெரும்பாலும் இந்த பதிவுகளை பார்க்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த கணிப்புகளை பொருந்தும்னு நான் நம்புகிறேன். ஆகவே அலட்சியத்தோட மட்டும் இருந்துடாதீங்க. உங்களுக்கு ஒருத்தர் மூலமாக ஒரு தகவல் வருது அப்படின்னாவே அது எதற்காகன்னு யோசிங்க. ஏன்னா அதை யோசிக்காம விட்டவங்க தான் இங்கே நிறைய பேர். நான் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வாழ்கிற இந்த ஒரு வாழ்க்கை ஒரே ஒரு வாய்ப்பு தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு முறை தான். இனி நீங்கள் கனவுலே நினச்சாலும் இந்த வருஷம் வராது. இந்த டிசம்பர், இந்த நாள், இந்த கிழமை இனி நீங்கள் நினச்சாலும் வராது. நான் அதனால தான் ஒவ்வொரு கிழமைகளிலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு அந்த சுச்சுவேஷனும் எந்த எப்படி உங்களுக்கு ப்ரொஜெக்ட் ஆகுது, என்னெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க லைஃப்பில், யார் யாரெல்லாம் பார்க்குறீங்க, அங்கே என்னென்ன விஷயங்கள் உங்களை நோக்கி வருது, அதில் எதை எதெல்லாம் எந்தெந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி உங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வரீங்க, எதையெல்லாம் அப்புறப்படுத்துறீங்க, எந்தெந்த நபர்களுடைய பார்வையிலேருந்து நீங்கள் விலகி இருக்கிறீங்க, யார் பக்கத்தில் நெருங்காமல் இருக்கிறீங்க, என்ன உங்களுக்கு பிரபஞ்சம் உணர்த்த வருது, இது எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எளிமையாக அமைத்துக் கொள்ளலாம். ஏன்னா நான் உங்களுடைய சுயஜாதகம், உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து பலன்களும் இங்கே இருக்குதா, நான் இல்லைன்னே சொல்லலை. இதுதான் நான் பல பதிவுகளாக பல வருடங்களாக சொல்லிட்டு இருக்கேன். உங்களுடைய சுயஜாதகம், உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் இதையெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்வதில் எவ்வளவு ஆர்வம் உள்ளதோ அதே போல அவையெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய உங்கள் லைஃப்ல நடைமுறையில் என்ன சாத்தியன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. அதையும் ஏன்னா இப்போ எல்லாம் ஒரு ஜா ஜோசியரை பார்க்குறீங்க, பலன்கள் எல்லாம் சொல்கிறாங்க, சரி கேட்டுட்டு எல்லாம் ஓஹோ சரி ஓகே இப்படிதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த ஜோதிட நிலையத்திலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ரியல் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா திரும்ப. அப்போ நீங்கள் நே நேரில் பார்க்கக்கூடிய, அப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் தான் நடைமுறையில் சாத்தியமான விஷயங்கள். அப்போ அங்கே அந்த கிரகநிலைகள் எப்படி வந்து கனெக்ட் ஆகுது, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்குது, என்னெல்லாம் நமக்கு சொல்ல வருதுன்றதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பாருங்க, ஒரு சிலருக்கு திருமணம் ஆகி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எங்கேயோ ஒரு சூழ்நிலையில மீட் பண்ணியிருப்பாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க, அவங்களுக்கு அப்போ தெரியாது. ஆனால் இன்னைக்கு இத்தனை வருடங்கள் கழிச்சு இன்னைக்கு அவங்க தான் லைஃப்னே மாறி இருக்கும். இப்போ அவங்க ஆச்சரியமா யோசிச்சு பார்ப்பாங்க, அன்னைக்கே பிரபஞ்சம் உணர்த்தி இருக்கு, அன்னைக்கே சில சிம்டம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. இதையெல்லாம் தான் நான் வந்து அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். இங்கே மற்றவங்க என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்றதை விட இங்கே நம்மளுடைய வாழ்க்கையை அனலைஸ் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை ஆராய்ஞ்சு பார்க்கவே எங்களுக்கு டைம் இல்லை உண்மை சொல்லணும்னா. அதனால தான் நம்ம பதிவுகள் பார்க்குறவங்க, நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க, நம்மக்கிட்ட ஆன்மீக பொருட்கள் வாங்குறவங்க எல்லாருக்கிட்டையும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கிட்டையும் நான் சொல்கிற விஷயம் என்னன்னா, யாரையுமே திரும்பி பார்க்காதீங்க. அதாவது என்னன்னா, யார் என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் திரும்பி பார்க்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு என்னென்னலாம் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, இனி நடக்காமல் இருக்க என்ன பண்ணணும், எங்கே இருக்கணும், யார் பக்கத்தில் இருக்கணும், என்ன சிந்தனையோடு இருக்கணும், இதுக்கெல்லாமே ஒரு ரிசல்ட்டை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னாவே போதும். ஒவ்வொரு வருடமும் அதை நீங்கள் தயார் பண்ணணும் வேணும். அதை நீங்கள் உங்கள் உங்கள் மைண்டில் ஊறி இருக்கணும்.
நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கு எழுப்பிட்டாலும் நீங்கள் அந்த வைப்ரேஷனில் தான் இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கணும்னா அவ்வளோ சீக்கிரம் அது நடக்காது. ஆனால் நடக்கணும்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சும்மா நீங்கள் வந்து ஒரு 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 வழிபாடு பண்ணிட்டு ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு அவ்வளோதான்ப்பா நீ நம்ம இனி நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருப்பான்னு எந்திரிச்சு நீங்கள் பாட்டு போயிட்டீங்கன்னா அது எந்த அளவுக்கு அது சாத்தியமாகும் சொல்லுங்கள் ஐயா? இங்கே ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு அந்த சிந்தனைகள் இருக்கும். அதை நோக்கியே பயணிக்க வேண்டும், அதை நோக்கியே நீங்கள் பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும். நெகட்டிவாக எந்த வார்த்தையும் யூஸ் பண்ணக்கூடாது. நெகட்டிவாக பேசுகிறவங்களாம் வந்தானா அவனை துரத்தி விட்டுருங்க. எப்பா என் பக்கத்தில் வரா தயவு செஞ்சு. ஒன்று நீ பாசிட்டிவாக யோசி, இல்லையா நீ நெகட்டிவாக யோசிக்கிற மாதிரி என் பக்கத்தில் வராது. ஏனென்றால் அந்த அதிர்வலைகள் உங்களையும் தாக்கும், உங்களையும் அது தாக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ ஒரு கோவிலுக்குள்ளே இருக்கோம், அங்கே வந்து நெகட்டிவான எண்ணங்கள் ஏதாவது தோன்றுமா? அங்கே வந்து எப்படி மன நிம்மதியோட, ஏன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை தருது. அங்கே பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களும் அமைதியாக சாந்தமாக கம்முன்னு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு அந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு வைப்ரேஷனை கொடுக்குது. இதே ஒரு சண்டை நடக்கிற இடத்துல போய் நீங்கள் நிற்கிறீங்கன்னா அங்கே ஒவ்வொருத்தரையும் பார்க்குறப்ப உங்களுக்கு மைண்டில் என்ன தோணும்? அவங்க உங்களுக்கும் சில கோபங்கள் வரும், உங்களே உங்களுக்கும் எவனையாவது போட்டு அடிச்சிடலாமான்னு தோணும். ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும், ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அது எல்லாமே நெகட்டிவ் தான். அதனால் நண்பர்களே, மீன ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க இருவரும் இருக்கக்கூடிய இந்த இடத்தை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கோங்க. அதுதான் புத்திசாலித்தனம். இங்கே யாரையும் வந்து யாருக்கிட்டையும் வந்து நீங்கள் போய் பேசுகிறதோ பழகிறதோ வேலைக்கோ தொழிலுக்கோ எங்கேயும் போய் நீங்கள் ராசி பார்த்தெல்லாம் பழகிட்டு இருக்க முடியாது. இதுதான் நடைமுறையில் உண்மை. வர்றவங்க போகிறவங்ககிட்டலாம் நீங்கள் என்ன ராசி, நீங்கள் எனக்கு ஒவ்வொருத்தர் ஜாதகத்தையும் போய் பார்த்துட்டுலாம் இங்கே பழகிட்டு இருக்க முடியாது, பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படிலாம். ஆகவே எந்த நபராக இருந்தாலும் சரி, எப்படிப்பா எந்த ராசியில் பிறந்த நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கான நபராக இருக்காங்களான்னு பாருங்க. உங்களுடைய நல்ல அதிர்வலைகளுக்கு அவங்களுடைய அதிர்வலைகள் கனெக்ட் ஆகுதான்னு பாருங்க. அப்படி இருந்தால் நீங்கள் உங்களுடன் பேசுவது பழகுவதை தொடரலாம். இல்லை தேவையற்ற நபர்கள், தேவையற்ற நெகட்டிவான சிந்தனை சிந்தனைகள் கொண்டவர்கள், தவறான பாதைகளில் செல்பவர்கள், தவறான எண்ணத்தை கொண்டவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்துட்டா நீங்கள் துஷ்டனை கண்டால் தூர விலகி இருப்பதே நல்லது. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் ஒருவர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம இன்னைக்கு ம இன்னைக்கு மாலை வெட்டிவேர் மா இன்னைக்கு மாலை அதாவது ஈவினிங் உங்களுக்கு நான் லைவ் போடுவேன். அதில் வெட்டிவேர் மாலை காட்ட போகிறேன், பாருங்கள். உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இனி வரக்கூடிய இந்த நாட்கள் யாவும் நீங்கள் நினைத்த நல்லபடியே இது நல்லதை தரக்கூடிய நாட்களாக தான் அமையப்போகுது. எப்படி மூலிகை சாம்பிராணி வாங்கியவர்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் கிடைச்சதோ அதை நான் ரொம்ப பெருமையாக நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். அதே போல தான் இனி வரக்கூடிய இந்த வெட்டிவேர் மாலையும் யார் யார் வீடுகளில் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இடம் பெறுகிறதோ அங்கு அவர்கள் நல்லதை பார்ப்பார்கள், நல்லதை ஈர்ப்பார்கள். அவர்களுக்கான எதிர்காலம் மிக சிறப்பாக அமையும் என்று சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.